ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் ரிலீஸ் ஆன படத்தில் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஆக்ஷன் படம், ஒரு போலீஸ் காப் ஸ்டோரி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம vishnuvishal அவருடைய ப்ரொடக்ஷன்லேயும் வந்த படம் தான். இந்த படத்துடைய பேர் தான் ஆரியன். ஸோ இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது பிரவீன் கே. அண்ட் இந்த படத்துக்கு ப்ரொடியூஸ்டு vishnuvishal பண்ணியிருக்காரு. அவரே தான் கதாநாயகனாகவும் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஸ்ரதா ஸ்ரீநாத் வந்து ஒரு முக்கிய கதாபாத்திரம், கதாநாயகி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் விஷ்ணு விஷாலுக்கு படத்தில் பேர் ஒருத்தர், அவங்க பேர் வந்து மானசா சௌத்ரி. அதுக்கப்புறம் வந்து செல்வராகவன் ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு வில்லன் தான், எஸ் அவர் தான் அந்த வில்லன் கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ செல்வராகவன் வந்து ஒரு அற்புதமான கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காரு. கருணாகரன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தாராக் பொன்னப்பான்னு ஒருத்தர், சாய் ரோனாக் அவர் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல். அதுக்கப்புறம் வந்து மாலா பார்வதி, வேலா ராமமூர்த்தி, இவங்க எல்லாரும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கிறது ஜிப்ரான். அண்ட் ஜிப்ரானுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஷ் கண்ணன் வந்து சினிமாட்டோகிராஃபர் பண்ணியிருக்காரு. அண்ட் சான் லோகேஷ் இந்த படத்தை எடிட் பண்ணியிருக்காரு. இதுதான் அந்த short crew of the film Aaryan. Aaryan அப்படிங்கிற அந்த டைட்டில் கேட்டோன்னா வந்து என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறப்போ படத்துடைய ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காட்சியே வந்து ஒரு காட்டில் ஒரு நிறைய பேரை போட்டு அப்படியே தரதரன்னு இழுத்து வந்து எரிக்கிற மாதிரியும், அப்படி எரிச்சிட்டு தீப்பிழம்பு மாதிரி அங்கே இருக்குது. அப்போ ஒரு கேரக்டர் நடந்து போகுது. இதை வந்து ஃபஸ்ட்டு காமிச்சாங்க இந்த படத்தில். காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அது யார் என்னங்கிறது தெரில. அங்கேருந்து கதை அப்படியே ஆரம்பிக்குது. கதை ஆரம்பிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா நடந்து போனது பார்க்குறதுக்கு செல்வராகவன் மாதிரி இருந்தது. ஸோ செல்வராகவன் தான் அடுத்த சீனில் வராப்புல. அடுத்த சீனில் வரும்போது நல்லா குளிச்சு கிழிச்சிட்டு இது பண்ணிட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு கதவெல்லாம் பூட்டிட்டு குடை எடுத்துட்டு சாவியை பூட்டி தூக்கி எறிஞ்சுட்டு நேராக எங்கே போகிறாருன்னு தெரில, ஆனால் போயிட்டார். கட் பண்ணால் அடுத்தது சதா வந்து ஒரு டெலிவிஷன் ஷோ நடக்குது. ஒரு டெலிவிஷன் ஷோ நடக்கும்போது அது வந்து இந்த ஒரு சொல்வதெல்லாம் உண்மை மாதிரின்னு வச்சுங்களேன், ஒரு 1-to-1 interview. இந்த 1-to-1 interview எடுக்கும்போது அவங்க ஃபஸ்ட் எடுத்தோன்னே என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம என்ன மாதிரி ஒரு சேனலாக இருந்தோம், நம்ம ரெண்டு பேரோட ஐடியா என்ன, அந்த ப்ரொடியூசர் அவங்களும் பேசிக்கிறாங்க. ஏன் இப்படிலாம் வந்து நம்ம ஒரு டிஆர்பிக்காக ஏன் இப்படிலாம் இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்லாம் சொல்லிக்கிறாங்க. ஒரு மினிஸ்டர் எடுக்க வேண்டியதாக இருந்தது. பட் ஃபைனலாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போது ஒரு ஆக்டர் அப்படின்னு சொல்லி அந்த ஆக்டர் எடுக்கிறாங்க. ஒரு ஆக்டரை இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் ஒரு அப்கமிங் ஸ்டார். ஆனால் படத்தில் ஏன் அவர் சூப்பர் ஸ்டார்னு சொன்னாங்கன்னு தெரில. Young super star. இந்த சூப்பர் ஸ்டாருங்கிற அந்த பேருக்குன்னு ஒரு பெரிய மரியாதை இருக்குது. அது எங்கே சொன்னாலுமே நான் யோசிப்பேன். பட் இந்த படத்தில் அது வந்து யங் சூப்பர் ஸ்டார்னு சொன்னது ஒரு மாதிரி இருந்தது. ஒரு சின்ன பையன், ஒரு நடிகன் படத்தில், கதையில். இப்போது அந்த கதையில் இந்த மாதிரி ஒரு ஷூட் நடக்கும்போது, ஒரு 1-to-1 interview நடக்கும்போது ஆடியன்ஸில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவர் தான் செல்வராகவன். செல்வராகவன் கொஞ்சம் ஒரு மாதிரி வித்தியாசமாக பேசுகிறார். வித்தியாசமாக பேசுகிற செல்வராகவன் வந்து நேராக வந்து துப்பாக்கி எடுத்து ஷூட் பண்ணு, இந்த ஸ்டுடியோ விட்டு யாரும் வெளில போக முடியாது அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டார். அப்போ அவர் சொல்கிறார், நான் ஒரு ஃபெயில்டு ரைட்டர். என் கதைகளை நான் கொண்டே கொடுக்கும்போது என் பப்ளிஷர்லாம் வந்து என்னை ரொம்ப கேவலமாக திட்டி இதெல்லாம் எப்படா வேலை போகும்னு சொல்லி ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க. 10 வருஷம் உழைப்பு, ஆனால் அதெல்லாமே போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபெயில் ரைட்டர். என்ன ஒரு சைக்கோ கில்லர் மாதிரி இருக்கானே, இப்போ திடீர்னு துப்பாக்கி கூட வந்துட்டானேன்னு சொல்லிட்டு ஸ்டுடியோலலாம் ஸ்டண்டு.
ஸ்டுடியோவில் எல்லாம் ஸ்டண்டுனோன்னே இப்போ என்னன்னா அந்த ரைட்டர் வந்து ஒரு சொல்கிறாப்புல, நான் இந்த மாதிரி ஒரு 5 கொலையை பண்ண போகிறேன், 5 கொலை நடக்க போகுது, அடுத்த 5 நாளைக்கு தொடர்ந்து நடக்கும், உங்களால் யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்றாப்புல சேலஞ்ச் பண்ணிட்டாப்புல. சேலஞ்சு பண்ணிட்டு ஆனால் இதெல்லாம் தடுக்கணும்னு நினைக்கிற ஒரு ஹீரோ வருவான் அப்படின்னா ஹீரோ vishnuvishal தான், அதில் டவுட்டே கிடையாது. ஸோ ஹீரோ வருவார் அப்படின்னு சொல்லி இப்போது செல்வராகவன் வந்து என்னத்துக்காக அந்த 5 கொலை பண்ணுறாரு, அவர் ஒரு ஃபெயில் ரைட்டராக இருக்கிறவர் யாரெல்லாம் அந்த கொலை பண்ண போகிறாரு, ஒருவேளை ஒரு புக் எழுதுறத தடுத்துறதா, இல்லை இவர் கதைக்காக வந்து இடைஞ்சலாக இருந்தவங்களா, இந்த மாதிரி ஏதாவது இருக்குமா அப்படிதான் அந்த கதை ஆரம்பிக்குது. But an unexpected screenplay from the director Praveen K. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்ததில் ரிவர்ஸில், அந்த ரிவர்ஸில் நான் சொல்லும்போது நான் ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டேன்னா கதை பிரேக் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் படத்தை கண்டிப்பாக பார்க்கணும். It's a mind blowing action film. ஒரு படத்தில் த்ரில்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆக்ஷன் த்ரில்லர் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சஃபகேட்டிங் த்ரில்லர் அப்படின்னு சொல்லலாம். சஃபகேட்டிங்னா போலீஸுக்கும் க்ளூவாக இருக்கு, என்ன க்ளூனே தெரியாது, ஆடியன்ஸுக்கும் என்ன க்ளூ இருக்கும், என்ன எப்படி ஆக போகுது, எப்படி தடுக்க போகிறாங்க அப்படின்னு இருக்கும். கடைசி வரைக்கும் அந்த பாயிண்ட் அப்படியே நகர்த்திட்டு போனாங்க. அதாவது என்னன்னா ஒரு இடத்துல கூட அப்படி அப்படி லூஸாக விடலை, எல்லா நேரத்துலையும் அப்படியே கொண்டு போனாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சஃபகேட்டிங் த்ரில்லர். சஃபகேட்டிங் த்ரில்லர்னா ஒரு இடத்துல வந்து vishnuvishal லாக் ஆவார். இந்த vishnuvishal லாக் ஆகிற இடம் வந்து பார்க்குற நமக்கு வந்து ஒரு மூச்சு முட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்படின்னு. என்னடா அப்படின்னு பார்த்தா என்னடா இவ்வளோ சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. உண்மையிலேயே அந்த இடம் எப்படி இருந்ததுன்னா, இப்படி வருவார், வந்தோடனே டோர், கிளாஸ் டோர் டக் டக் டக்குன்னு லாக் ஆகிடும். லாக் ஆனோன்னா ஃபுல் கிளாஸ் டோரு ஃபுல்லாக லாக் ஆனோடனே எங்கேயுமே ஓப்பனே பண்ண முடியாது. அது ஒரு மாதிரி ஒரு அண்டர் கிரவுண்டு, ஒரு அண்டர் கிரவுண்டில் அந்த மாதிரி லாக்கு பயங்கரமாக இருந்தது. அந்த லாக் பண்ணுற இடம், அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுதான் நான் சொன்னேன் சஃபகேட்டிங் ஆக்ஷன் த்ரில்லர் அப்படின்னு. அண்ட் இந்த படத்தில் வந்து vishnuvishal வந்து ஒரு காப்பா, இது வரைக்கும் மீசை எடுத்தவர் நடித்தது ஜீவான ஒரு படத்தில், அது ஒரு சின்ன பையன் கேரக்டர், ஸ்கூல் பையன் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து சுசீந்திரன் டைரக்ட் பண்ணதுன்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் நடிச்சிருந்தார். அதில் கொஞ்சம் ஓகே. இப்போ அந்த காப்புன்னு வரும்போது இல்லை, உடம்பு வேற நல்லா பயங்கரமாக பில்ட் பண்ணிட்டாரு. மீசை எடுத்தது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது, கொஞ்சம் பார்க்கறதுக்கு முடியல. அது இந்த லைட்டாக ஸ்டப் வச்சு அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அந்நியப்பட்ட மாதிரி இருந்தது. அவ்வளோவா என்னால் ஏற்றுக்க முடியல. அந்த கேரக்டரை வந்து அப்படி ஃபிக்ஸ் ஆகலை. பட் இந்த படம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு காப்பாக நம்பின ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் வந்து ரொம்ப அருமையான ஒரு very professional way of working. அதாவது என்னென்னா காப்பு எனக்கு அதுதான் மெயின், என் வேலை தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். அவருக்கு ஒரு ஒய்ஃப் கேரக்டர், அவங்க தான் மானசா சௌத்ரி. மானசா சௌத்ரி தான் அந்த ஒய்ஃப் கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒய்ஃப் கேரக்டர் வந்து அவங்களுக்குள்ளே நடக்கிற அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, டிவோர்ஸ் போகிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் காமிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த படத்துக்கு மியூசிக் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஜிப்ரான் சூப்பராக பண்ணியிருந்தார். ஏன்னா ஒரு ஆக்ஷன் த்ரில்லரு, ஒரு மிஸ்ட்ரி இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மியூசிக் இருக்குது. அந்த மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது படத்தில். And Selvaraghavan, wow, what an action. Selvaraghavan வந்து ஒரு நல்ல ரைட்டர், நல்ல டைரக்டர், எல்லாத்துக்கும் தெரியும். நல்ல நடிகரும் கூட, நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் என்னவோ தெரில, அவரை பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். ஆனால் இந்த படத்துடைய மெசேஜ் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நிறைய பேர் தெரிஞ்சுக்க வேண்டிய மெசேஜ் என்ன, ரொம்ப முக்கியமான மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிசிட்டின்னு சொல்லும்போது நிறையா இப்போ நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம். சோஷியல் மீடியா பார்க்குறவங்கலாம் பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து சில டேலண்ட்ஸ், ஒரிஜினல் டேலண்ட்ஸ் எல்லாம் காமிக்கிறாங்க. அதை யாரும் பெருசாக பார்க்குறதில்ல. ஏதாவது கிறுக்குத்தனமாக கோணங்கித்தனமாக ஏதாவது பண்ணி ஒரு மாதிரி சிரிப்பு காட்டி ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணாங்கன்னா அதை பார்க்குறாங்க. அதுக்கு பயங்கரமான வியூவர்ஷிப் வருது. இப்போ நம்ம திவாகர் எடுத்துக்கோங்களேன், வாட்டர்மெலன் ஸ்டார். அவர் என்ன செஞ்சாருங்கிறது இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அவரால் என்ன யூஸுங்கிறது சத்தியமாக தெரியாது. ஆனால் அவருடைய வீடியோஸ் தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னும் ஒரு டேலண்டடாக இருக்கக்கூடிய பசங்களை, மனிதர்களை மறந்துடுறாங்க. அவங்களுக்கு பெரிய இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. ஸோ அந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் சில இம்பார்ட்டன்ஸ் வர்றதில்லை. அந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு படம் தான் இந்த ஆரியன். ஸோ ஆரியன் படத்தில் வந்து மக்களால், மக்கள் நேசிக்கக்கூடியவர்களாக, அதாவது மக்கள் வந்து இயற்கையை சுற்று வட்டாரத்தை மக்களை நேசிக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து கலையை நேசிக்கிறவங்க, இப்படி இயற்கையை நேசிக்கிறவங்க, மக்களை நேசிக்கிறவங்க, கலையை நேசிக்கிறவங்க, மக்களால் வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டவங்க, இந்த மாதிரிலாம் இந்த கேரக்டர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் எப்படி இந்த மர்டரில் இன்வால்வ் ஆகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய கதை. மறுபடியும் சொல்ல, இந்த படத்துடைய கதையை நான் சொல்ல, ஏன்னா இந்த படத்தில் நான் அந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டேன்னா சஸ்பென்ஸ் பிரேக் ஆகிடும். ஸோ அந்த சஸ்பென்ஸ் தான் படத்துலேயே. படம் வந்து திடீர்னு ஓப்பனிங்கே முடிஞ்ச மாதிரி இருக்கும். முடிஞ்ச மாதிரி இருக்கும்னா ஐயோ யார் அது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது ஒன்று தான் இந்த படத்தில் மிகப்பெரிய சஸ்பென்ஸ். ஆனால் அன்டோல்டு ஸ்டோரி ரொம்ப வித்தியாசமாக இருந்தது டில் கிளைமேக்ஸ். ஒரு படத்தில் வந்து ஹீரோ தான் ஜெயிப்பாருன்னு, ஆனால் இந்த படத்தில் யார் ஜெயிக்கிறாங்கிறத பாருங்கள். ஹீரோ கிடையாது ஜெயிக்கிறது, ஆனால் ஜெயிக்கிறது வேற ஒருத்தர். அந்த வேற ஒருத்தர் யாருங்கிறத நீங்கள் படம் பார்த்தா கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. இந்த படத்தில் எனக்கு ஆட் அண்ட் அவுட்டாக இருந்த விஷயம், ஒரு காப் ஸ்டோரிங்கிறதுனால ஃபைட் சீன் வச்சுருந்தாங்க. அந்த ஃபைட் சீன் அவ்வளோ நம்புற மாதிரி இல்லை. நம்புற மாதிரினா அது ஒரு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது அந்த ஃபைட்டு. அதெல்லாம் ஒரு காப் ஸ்டோரிங்கிறதுனால வச்சாகணும், ஒரு கமர்ஷியல் சப்ஜெக்ட்டு, ஹீரோ ஃபைட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுனால வச்சுருந்தாங்க. அது ஒன்று. அந்த ரெண்டு ஃபைட் சீன் இருந்தது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து கேமரா இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அந்த கேமரா வந்து இன்னும் கொஞ்சம் வேணும், இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரியான கதைகள், புது கதைகளுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்போஷர் ஜாஸ்தி. எக்ஸ்போஷர்னு கேமரா பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறது என்ன சொல்கிறது, நம்ம காமிக்கிற விதம் வந்து வேறு மாதிரி இருக்கணும், ஆங்கிள், கேமரா ஆங்கிள் வேறு மாதிரி இருக்கணும். ஒரு சில இடங்கள் வந்து எனக்கு ஆங்கிள் கொஞ்சம் அப்படி சறுக்குச்சு, மற்றபடி ஓகே. அண்ட் இந்த படத்துடைய மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படம் வந்து ஓவராலாகவே நல்ல ஒரு என்டர்டெய்னிங் ஆக்ஷன் த்ரில்லர். கண்டிப்பாக மக்களுக்கு பிடிக்கும். எங்கேயும் குழப்பலை, எங்கேயும் இது பண்ணல. ஒரு மாதிரி நான் லீனியரில் ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருந்தாங்க. இந்த டைப் ஆஃப் எடிட்டிங் வந்து இந்த எடிட்டிங் பேட்டர்ன் உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. இந்த படத்தோட எடிட்டருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தோட எடிட்டர் திரு சான் லோகேஷ், சான் லோகேஷ்க்கு மனமார வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் சான் லோகேஷ். அந்த எடிட்டிங் வந்து ஒரு மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும், நடந்து முடிஞ்சது, ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வரும். ஒரு நான் லீனியர் தான். நான் லீனியர் எடிட்டிங் நல்லா இருந்தது, ஒரு வித்தியாசமாக இருந்தது கொஞ்சம். ஆனால் சமயத்தில் சில இடங்களில் டிஸ்டர்ப் ஆச்சு. எடிட்டிங்கோட பெரிய ப்ராப்ளம் உண்டு, அது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆச்சு, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. But Aaryan is a nice mystical action thriller film by Vishnu Vishal and directed by Praveen K and Selvaraghavan's masterpiece action and an untold story Aaryan. தொடர்ந்து பாருங்கள் ThiraiKural. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.